வணக்கம். மீண்டும் மற்றொரு உண்மையின் அலசல் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் லிமிடெட் விமான நிலையங்கள் மற்றும் தனியார் விமான சேவைகள் ஆகியவற்றில் நடந்த மோசடி ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரிக்க ஜனாதிபதி ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்திருக்கின்றார். ஜனாதிபதி செயலகத்தில் குறித்த விசேட விசாரணை குழுவை ஜனாதிபதி சந்தித்து கலந்துரையாடியும் இருக்கின்றார். அதன்போது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் லிமிடெட் நிறுவனம் மற்றும் வரையறுக்கப்பட்ட விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் என்பவற்றில் நடந்த முறைகேடுகள் குறித்து முறையான விசாரணை நடைபெறாததால் இந்த நிறுவனங்கள் பாரியளவில் செயலிழந்துவிட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த சம்பவங்கள் தொடர்பாக முன்வைக்கப்பட்ட அனைத்து விடயங்களையும் ஆராய்ந்து துரிதமாக விசாரணையை நடத்தவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க தேவையான வழிகாட்டுதல்கள் அடங்கிய அறிக்கை ஒன்றினை சமர்ப்பிக்கவும் அவர் குழுவுக்கு அறிவித்திருக்கின்றார். இந்த விசேட விசாரணை குழுவிற்கான நியமன கடிதங்களை ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க நேற்றைய தினம் பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் உறுப்பினர்களுக்கு வழங்கியும் இருக்கின்றார். அதன்படி இந்த ஜனாதிபதி விசேட விசாரணை குழுவின் செயலாளர் ஒருங்கிணைப்பாளராக ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் குமாரசிங்க நியமிக்கப்பட்டும் இருக்கின்றார். ஜேசி வெலியமுன குழு அறிக்கை மற்றும் கணக்காய்வாளர் நாயகத்தின் விசேட விசாரணை அறிக்கை ஆகியவற்றால் வெளிப்படுத்தப்பட்டுள்ள தவறான முடிவுகள் மற்றும் மோசடி ஊழல் மற்றும் முறைகேடுகளுக்கு பொறுப்பான தரப்பினரை அடையாளம் காண்பது, அவற்றை சீர் செய்வதற்கான பரிந்துரைகளை வழங்குவதும் எதிர்காலத்தில் இதுபோன்ற நிலைமைகள் மீண்டும் நிகழாமல் தடுக்க தேவையான வழிகாட்டுதலை வழங்குவதும் இந்த ஜனாதிபதி விசேட விசாரணை குழுவின் பணியாகவும் இருந்தது. தொடர்ச்சியாக அரச தரப்பு உறுப்பினர்களின் வீடுகள் மீதும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நடக்கின்றன. அப்படியென்றால் அவர்களும் அந்த குற்றங்களுடன் தொடர்புடையவர்களா என்று கேட்கின்றேன் என்று Sri Lanka பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி திருத்த சட்டம் மூலம் மற்றும் வேலையாட்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன திருத்த சட்டம் மூலம் ஆகியவற்றின் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் அங்கு மேலும் உரையாற்றுகையில், பாதாள குழுக்களுக்கு இடையிலான பிரச்சனையால் திட்டமிட்ட குற்றங்கள் நடப்பதாக அரசாங்கத்தில் இருப்பவர்கள் கூறுகின்றார்கள். அப்படியென்றால் வெலிகம பகுதியில் JVP உறுப்பினர் ஒருவரின் வீட்டின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. அப்படியென்றால் அவரும் திட்டமிட்ட குற்றங்களுடன் தொடர்புடையவரா என்று கேட்க வேண்டியிருக்கின்றது. அத்துடன் உறுப்பினர்கள் இருவரை வாகனத்தில் வந்து தூக்கிச் சென்றதாகவும் பிரதேச மக்கள் கூறுகின்றார்கள். காவல்துறையினர் இருக்கும்போது இவ்வாறு நடக்கின்றது என்றால் சாதாரண மக்களின் நிலைமை என்னவாகும்? சீதுவை துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் அரச தரப்பு உள்ளூராட்சி உறுப்பினர் ஒருவரின் தந்தை மீது இந்த சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. திட்டமிட்ட குழுக்களுக்கிடையே பிரச்சினை நடப்பதாகவும் அவர்களிடையே துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்படுவதாகவும் கூறுகின்றீர்கள். ஆனால் திசை காட்டிய உறுப்பினர்களின் வீடுகள் மீதும் சூடு நடத்தப்படுகின்றது என்றால் அவர்கள் திட்டமிட்ட குற்ற கும்பல்களுடன் தொடர்புடையவர்களா என்று கேட்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாது நாட்டின் சில மருத்துவமனைகளில் மருந்து பற்றாக்குறை ஏற்படுவதை தவிர்க்க உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டிருக்கின்றார். மருத்துவ விநியோக செயல்முறையை முறைப்படுத்துவது தொடர்பாக நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். மருந்து கொள்முதல் செயல்முறை மற்றும் விநியோக பொறிமுறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலைமைகள் மற்றும் பலவீனங்கள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. மருத்துவமனைகளுக்கு மருந்துகளை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான நிதி ஏற்கனவே திரைசேரியிலிருந்து ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் நாட்டு மக்களுக்கு உயர் சுகாதார சேவைகளை உறுதி செய்வதில் அனைவரும் அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி சுட்டிக்காட்டியும் இருந்தார். மருந்துகளின் கொள்முதல் மற்றும் விநியோக பொறிமுறையை சரிப்படுத்தி பற்றாக்குறை மற்றும் தாமதங்கள் இல்லாமல் மக்களுக்கு மருந்துகளை தொடர்ச்சியாக வழங்குவதை உறுதி செய்யவும் நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருந்தார். மேலும் நாட்டில் மீண்டும் இது போன்ற நிலைமை ஏற்படாமல் இருக்க நடவடிக்கை எடுக்குமாறும் அதற்கு தேவையான நீண்டகால திட்டங்களை உடனடியாக தயாரிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தும் இருக்கின்றார். இவையொருபுறம் இருக்க, இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு, புதிய அரசமைப்பு என்பன தொடர்பில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு அனுர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா வலியுறுத்தியிருக்கின்றார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், புதிய அரசமைப்பு இயற்றப்படும் என தனது ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்திருந்தார். விரைவில் அதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருந்தது. அத்துடன் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும், மனித உரிமைகள் பாதுகாக்கப்படும், இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்றெல்லாம் உறுதிமொழிகள் வழங்கப்பட்டன. ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துவிட்டது. எனினும் புதிய அரசமைப்பு தொடர்பில் அவர் தற்போது ஒரு வசனம் கூட கதைப்பதில்லை. குறைந்தபட்சம் எப்போது இதற்குரிய பணி ஆரம்பமாகும், எப்போது நிறைவு வரும் என்பது தொடர்பில் கூட கருத்து தெரிவிப்பதில்லை. இதன் மூலம் நாட்டில் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கு இருந்த வாய்ப்பை அவர் இல்லாமல் செய்து வருகின்றார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக இருந்து அதிகாரத்தை சுவைத்து வருகின்றார். அதற்கப்பால் சென்று அரசமைப்பு மறுசீரமைப்பை செய்வதற்கும் அவர் தயாரில்லை என்பது தெரிகின்றது. மேற்படி உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படாதுள்ள சூழ்நிலையில் ஆணைக்குழுக்களின் சுயாதீனத்தன்மை இல்லாது செய்வதற்கும் அரசமைப்பு சபையின் அதிகாரத்தை குறைப்பதற்கும் அரசு முயற்சிக்கின்றது என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதற்கான அரசமைப்பு மறுசீரமைப்பு செய்யப்படவுள்ளது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இது பாரதூரமான விடயமாகும். புதிய அரசமைப்பு என கூறிவிட்டு மக்கள் ஆணையை மீறும் வகையில் அரசின் அணுகுமுறைகள் உள்ளன என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இவை ஒருபுறம் இருக்க, 2022ஆம் ஆண்டு போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்துவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் நடைமுறைப்படுத்தப்பட்ட அவசரகால சட்டத்தினால் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. சற்று முன்னர் இது தொடர்பான தீர்ப்பு உயர் நீதிமன்றத்தினால அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 17ஆம் தேதி போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்துவதற்காக பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாவது விதிமுறையின் கீழ் நாடளாவிய ரீதியில அவசரகால சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக சிவில் சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். குறித்த வழக்கின் விசாரணைகள் நிறைவடைந்து இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில பதில் ஜனாதிபதி என்ற வகையில ரணில் அவசரகால சட்டத்தை பிரகடனப்படுத்தியது சட்டவிரோதமானது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. அத்துடன் பொதுமக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. உச்ச நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வில் பிரதம நீதியரசர் முர்த்து பெர்னாண்டோ மற்றும் யசந்த கோதாகொட ஆகியோரே பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாம் பிரிவின் பிரகாரம் ரணில் விக்ரமசிங்க அவசரகால சட்டத்தை பிரகடனப்படுத்தியமை பொதுமக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியிருக்கிறதாகவும் தீர்ப்பளித்திருக்கின்றார்கள். எனினும் நீதியரசர் அர்ஜுன அபேசேகர தனது தீர்ப்பில அவசரகால தடை சட்டம் காரணமாக அடிப்படை உரிமைகள் மீறப்படவில்லை என்று தீர்ப்பளித்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் பெரும்பான்மை நீதியரசர்களின் தீர்ப்பின் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க பொதுமக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்கப்பட்டும் இருக்கின்றது. ஆகவே இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.